குமரி மாவட்டத்தில் மிக அதிக கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்தது. இன்று காலை நிலவரப்படி அதிகபட்சமாக பேச்சிப்பாறை பகுதியில் நூற்றி மூன்று புள்ளி ஆறு மில்லிமீட்டர், கோழிப்பூர் விளையில் எண்பத்தி இரண்டு புள்ளி நான்கு மில்லிமீட்டர் மழை கொட்டி தீர்த்தது. அணைகளின் நீர்பிடிப்பு பகுதியில் மழை பெய்து வருவதால் நாற்பத்தி எட்டு அடி உயரம் கொண்ட பேச்சிப்பாறை அணையின் நீர்மட்டம் நாற்பத்தி ஐந்து புள்ளி எழுபத்தி இரண்டு அடியாகவும், எழுபத்தி ஏழு அடி உயரம் கொண்ட பெருஞ்சாணி அணை நீர்மட்டம் நாற்பத்தி எட்டு புள்ளி எண்பத்தி இரண்டு அடியாகவும், பதினெட்டு அடி உயரம் கொண்ட சிற்றாறு பத்து புள்ளி எண்பத்தி இரண்டு அடியாகவும் உயர்ந்து வருகிறது. தொடர்ந்து மழை பெய்வதால் கோதையாறு, தாமிரபரணி மற்றும் பரளியாறு உள்ளிட்ட ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. கரைகளை தொட்டபடி வெள்ளம் கரைபுரண்டு ஓடுகிறது. ஆறுகளில் இறங்கவோ கரைகளை கடக்கவோ கூடாது என நீர்வளத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஆற்றின் கரையோரம் வசிப்போர் பாதுகாப்பான இடங்களுக்கு சென்றனர். தொன்னூறு பேர் கொண்ட பேரிடர் மீட்புக் குழுவினர் தொடர் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.